வணக்கம், என் பேர் செந்தில்குமார். நான் சினிமாக்காக வாய்ப்பு தேடி வடபழனி வந்தேன். சந்தோஷ்ராம் ஐயாவை பார்த்தேன். அவங்க வந்து பாட்டு வந்து பாடி காமிக்க சொன்னாங்க. நான் ஒரு அம்மா பாட்டு பாடினேன். அப்புறம் வந்து நான் ஒரு பாட்டு எழுதியிருக்கேன் அப்படின்னு சொன்னேன். அவங்க வந்து பாடி காமிங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் பாடி காமிச்சேன், நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து மியூசிக் பண்ணாங்க. அந்த பாட்டுக்கு அவங்க மியூசிக் பண்ணி பாடினாங்க. அந்த பாட்டு வந்து நல்லா வந்திருக்கு. உலக மகளிர் தினத்துக்காக எங்கள் அம்மாவை நினச்சி நான் அந்த பாட்டை எழுதினேன். இந்த பாட்டுக்கு எல்லோரும் ஆதரவு தாங்க. பாட்டும் மியூசிக்கும் நல்லா வந்திருக்கு. உங்களோட ஆதரவு எல்லாருக்கும் வேணும். தாய்மார்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம்.
ஆத்தாடி அழுதா என் மனசு தாங்காது, அம்மாடி அழுதா என் மனசு தாங்காது. பிள்ளை நான் வளர வேண்டி நின்ன கோயிலெல்லாம், பிள்ளை நான் வளர வேண்டி நின்ன கோயிலெல்லாம், ஆத்தாடி அழுதா என் மனசு தாங்காது, அம்மாடி அழுதா என் உசுறு தாங்காது.